ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் ஜூன் ஒன்றாம் தேதி வரை நாடாளுமன்ற தேர்தல் ஏழு கட்டங்களாக நடைபெறும். தமிழ்நாட்டில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஓட்டுப்பதிவு, மனு தாக்கல் வருகிற இருபதாம் தேதி தொடங்குகிறது. ஜூன் நான்காம் தேதி ஓட்டு எண்ணிக்கை. விளவங்கோடு சட்டசபை தொகுதிக்கு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி இடைத்தேர்தல், தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. நீங்க நலமா திட்டத்தின் கீழ் பயனாளிகளிடம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி வாயிலாக உரையாடல். நகை மாயமான பிரச்சனையில் அவமானம், பச்சிளம் குழந்தையை கொன்று தொழிலாளி தற்கொலை முயற்சி, விஷம் குடித்த மனைவிக்கு தீவிர சிகிச்சை. தமிழ்நாட்டில் மட்டுமே ஒரே நாளில் முப்பத்தொன்பது தொகுதிகளுக்கு ஓட்டுப்பதிவு. நாடாளுமன்ற தேர்தலுடன் இருபத்தி ஆறு சட்டசபை தொகுதிகளில் இடைத்தேர்தல் பதிமூன்று மாநிலங்களில் நடக்கிறது. பன்னெண்டு மாநிலங்களில் பெண் வாக்காளர்களே அதிகம். தனியார் நிறுவன பெண் ஊழியர் வெட்டி கொலை, கள்ளக்காதலன் கைது. பரந்தூர் விமான நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து வயலில் இறங்கி கிராம மக்கள் போராட்டம். நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாகவும் அறிவிப்பு. காதலை கைவிட மறுத்ததால் ஏரியில் மூழ்கடித்து பிளஸ் ஒன் மாணவி கொலை.